என்னை சந்திக்கும் பலரும் எந்த கோயிலுக்கு சென்றால் என்ன பிரசாதம் வாங்கி சாப்பிட்டால் தோல் நோய்கள் குணமாகும் என்று கேட்கிறார்கள். அனுபவத்தில் நான் கண்ட ஒரு உண்மை அதிசயத்தை வைத்து இந்த பதிலை தருகிறேன். திருநெல்வேலியிலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் நான்குநேரி என்று ஒரு ஊர் இருக்கிறது. நான்கு ஏரிகள் ஒன்றாக சந்திக்கும் திருத்தலம் நாங்குநேரி. இங்கு மூலவராக இருப்பவர் சுயம்பு மூர்த்தி தோத்தாத்திரிநாதர். இதற்கு வானுமாமலை பெருமாள் என்றும் சொல்வார்கள். நாங்குநேரி தோத்தாத்திரிநாதர் வானுமாமலை பெருமாள். இங்கு பெருமாளுடன் ஸ்ரீதேவி, பூதேவி, பிருகுமுனிவர், மார்க்கண்டேயர், ஊர்வசி, திலோத்தமை, கருடாழ்வார் ஆகிய தெய்வங்களும் சுயம்பு மூர்த்தியாக உள்ளனர். ஆண்டு முழுவதும் இங்கு தரிசனம் செய்யலாம். தர்மவத்சலன் எனும் வணிகர் தவறான வழிகளில் பொருள் சேர்த்தார். இதன் பயனாக அவர் தோல் நோயால் அவதிப்பட்டார். தீவினை தீர நாங்குநேரி தோத்தாத்திரிநாதரை சரணடைந்தார். இங்கு பெருமாளுக்கு அபிஷேகம் செய்யப்படும் எண்ணெயை உடம்பில் தடவியும் மருந்தாக குடித்தும் தீர்த்தத்தில் நீராடியும் வழிபட்டார். தோல் நோயிலிருந்து விடுபட்டு உடலில் பொலிவு ஏற்பட்டது. இதைப்போல இன்னொரு சம்பவமும் நடந்தது. வைத்தியநாதன் என்று ஒருவர், அவர் கனவில் தோன்றிய சுவாமி அவருக்கு பிறக்கப்போகும் குழந்தைக்கு தன்னுடைய திருநாமத்தை இட வேண்டும் என கட்டளையிட்டார். ஆனால் வைத்தியநாதனோ அவ்வாறு செய்யவில்லை. இளைஞரானபின் தோல் நோயால் அவதிப்பட்டார். இங்கு வழிபாடு செய்ய நோய் தீர்ந்தது. பெருமானின் பெயர்களில் ஒன்றான தேவநாதன் என தன் பெயரை மாற்றிக்கொண்டார். சாம்பிராணி, பன்னீர், சந்தனம், இளநீர், பதினெட்டு மூலிகைகள் கொண்ட சந்தனாயுதத்தால் தினமும் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. இதனை சிறிய வாய்க்கால் வழியாக ஒரு கிணற்றில் சேமித்து வைக்கின்றனர். இந்த எண்ணெயே இந்த கோவிலின் பிரசாதமாக தரப்படுகிறது. தினமும் மூன்று முறை உடம்பில் பூசியும் சிறிதளவு சாப்பிட்டும் வந்தால் தோல் நோய்கள் மறையும். மருந்து எண்ணெய் கோயிலில் விற்பனையும் செய்யப்படுகிறது. இத்தலத்தின் பெருமையை சேற்று நிலத்தில் சென்னல் பயிர்களின் நடுவில் தாமரை மலரும் ஸ்ரீவர மங்கள நகரில் இருக்கும் தோத்தாத்திரி பெருமானே என்று நம்மாழ்வார் பாடியுள்ளார். இக்கோயிலின் தலவிருட்சம் பால் சத்து நிறைந்த மாமரம். மாங்கி பெரா இண்டிகா என்னும் தாவரவியல் பெயர் இதற்குண்டு.
அனக்டார்டியேசியே குடும்பத்தை சார்ந்ததுமான இந்த மரம் சுவையான பழங்களை தருகின்றன. போகர் இதை பற்றி ஒரு பாடல் பாடியிருக்கிறார். மாமரத்தின் பேர்தனையே வழுத்த கேளு, மகளான கொக்குமாம் ஆவிரசூதம், காமமா சீரிமமான கண்டமதுரம், கச்சுகங்காமரம் கச்சகாரம், பாமரமாங்கப்பட்டால் கொத்துவு தலமாகும், பழமான சந்திரிகா ராசுவதாகும், தாமரச் சுகபிச் சகமுமாகும், சூதமாம் விருட்சத்தின் சொல்லுமாறே என்று பாட்டு பாடல் இருக்கிறது. கொக்கு, ஆமிரசூதம், சீரிமான், கண்டமதுரம், கச்சகாரம், பாமரம், சுகப்பிச்சம், மாதீன புட்பம் என மாமரத்திற்கு பல பெயர்கள் உண்டு. மாம்பிஞ்சு வாதத்தை அதிகப்படுத்தினாலும் சுவையின்மை, வயிறு மந்தம் இவற்றை போக்கக்கூடிய தன்மை உடையது. மாங்காயை ஒன்றுக்கும் அதிகமாக சாப்பிடுவோருக்கு தோல் நோய்கள், ஆறாத புண்கள் தோன்றும். ஆனால் பசிக்கட்டுப்பாடும் வரும். மாங்கொட்டையை முறையாக சமைத்து சாப்பிட்டால் இரத்தப்போக்கு, வயிற்றுப்போக்கு, மூலம், வயிற்று வலி இவையெல்லாம் நீங்கிவிடும். மாமரப்பட்டையை கஷாயமிட்டு சாப்பிட்டால் வயிற்றுப்போக்கு, வாந்தி நீங்கும். மாமரத்தின் பிசினை மோரில் கலந்து சாப்பிட பெண்களுக்கு ஏற்படும் இரத்தப்போக்கு, வெள்ளை விடுதல் இவையெல்லாம் குணமாகும். இத்தகைய சிறப்புடைய நாங்குநேரி ஸ்ரீ வானுமாமலை கோயிலுக்கு, தோத்தாத்திரிநாதர் கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபட்டு அங்குள்ள எண்ணெய் பிரசாதத்தை வாங்கி உபயோகித்து வந்தால் உங்களுக்கு தோல் நோய் குணமாகும். தங்கத்தேர் இங்கு பங்குனி மாதம் உண்டு, சித்திரை மாதம் மரத்தேர் உண்டு. பெரிய விசேஷமாக இருக்கும். சிறப்புமிக்க இந்த ஊர் திருநெல்வேலிக்கு பக்கத்தில் உள்ளது. நீங்கள் அவசியம் ஒரு முறை சென்று தரிசனம் செய்து அந்த பிரசாதத்தை வாங்கி சிறப்பு பெறுவீர்களாக, நோய் நொடியிலிருந்து விடுபடுவீர்களாக என்று வாழ்த்தி வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.